வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம். நம்ம எதுக்காக போறோம்னா, எப்பயும் மீன் வெட்டுவோம்ல, இன்னைக்கு கேக் வெட்டுறதுக்காக போறோம். அது எதுக்குன்னா இங்கிட்டு வா.
டாபிக் கண்டுபிடிச்சு.
இந்த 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 உலகலை இன்னைக்கு வந்து விருதுநகர்.
உங்க உலகலை யாரு?
தங்கச்சி, எங்க பெரியம்மா மக பிறந்த நாள். அதனால இவளுக்கு நம்ம வந்து செலிப்ரேஷன் எப்படின்னா சூப்பரா வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண போறோம். அது எங்கன்னா எங்க அம்மா வீட்டுக்கு பக்கத்துல எங்க கிட்ட ஒரு பெரிய மண் தேரி இருக்கு. அந்த மண் தேரியில பெரும்பாலும் நிறைய பேர் இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் அங்கதான் வந்து கேக் வெட்டிட்டு பிறந்த நாள்லாம் கொண்டாடிட்டு போறாங்க. நம்மளும் இன்னைக்கு அது மாதிரியா போய் கேக்கை போய் அங்க வெட்டி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து செலிப்ரேஷன் முடிச்சுட்டு வர போறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப வந்து நம்ம மேட்டுக்கு போக போறோம்.
அப்படியே இந்த கடையில களவாங்குவோம்.
களவு நடக்குது.
இன்னொன்னு எடுத்துட்டு வா.
களவாணி.
நாங்க களவாண்டுட்டோம் அந்த கடையில இருந்து.
மரிதாஸ் படுத்துட்டான்டா, அவனை எழுப்புடா.
எழுப்புனேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அம்மா எந்த லொக்கேஷன்மா நீங்க கேக் வெட்ட போற லொக்கேஷன்?
அதான்
இந்த கேக்கு மாதிரியே ஒன்று இருக்கு பாருங்க.
காட்டுங்க.
அதான்.
இந்த மோப்பம் பிடிக்கிற நாய் மோந்தாத்துட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போமே.
அதோ எங்க நாம போறோம்?
அந்த கேக்
தேரிக்கு. எங்க நாம போறோம்? மண் தேரிக்கு. எங்க நாம போறோம்?
இப்படி இழுத்து கயிறு கயிறு வச்சு இழுத்து போங்க. மலையில ஏறுறோம்னா சும்மா ஏற முடியும்.
இதான் ஒன்று ஊருக்கு தண்ணி.
இப்ப பாத்தீங்கன்னா எவரெஸ்ட் ஏறி மேல கேக் வெட்ட போறோம்.
தாய்க்கிழவி மூச்சு வாங்குது.
பக்கத்துல வந்துட்டோம். என் பின்னாடி இருக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாம் தாழ மரம். பாத்தீங்கன்னா சரியான பூ மரம். பாட்டு இருக்குல்ல, தாழைம்பூ தாழைப்பூ வந்து மறைத்தாலும் மணக்கும். அவ்வளோ சவுண்டு கேக்கு.
இப்படிதான் பாட்டா? என்ன பாட்டு இருக்கு தாளம்பூல?
ஆமா, பாட்டு இருக்கு, தாளிம்பு மறைத்தாலும் மணக்கும் அப்படின்னு.
தாளம்பூவே வாசம் வீசு.
அப்படிலாம் இல்ல. இப்போ வந்து அந்த தாளம்பூ உங்களுக்கு வந்து நான் பறிச்சு காட்டுறேன்.
அந்த பாட்டு இல்லையாங்க?
கமலஹாசன் படத்தானே வேணும்.
ரஜினிகாந்த் பாட்டு.
அத்தை பழம், அது என்ன சீத்தாப்பழம் நினைக்கிறேன். பழம் அது தாளம் கொட்டை.
இங்க தாளம்பூ இருக்குன்றிய.
தாழம்பூலாம் இருக்குது, குருத்து தான் இருக்கு.
தாளம்பூ தாளம்பூன்னு சொன்னீங்களே, இங்கடா பூவை?
இந்த இருக்காருங்க, இதுதான் சாப்பிடுவேன்.
டேய்,
ஏய் அந்த நிக்க பாருங்க, அதான் தாளம்பு.
ஏ ஏன் திங்கானிய?
இது தாளம்பு கிடையாது.
இதுதான் குருத்து.
தாளம்பு அந்த இருக்கு பாருங்க, வெள்ளையா அந்த இருக்குல்ல,
வெள்ளையா இருக்கு.
செத்துறாதடா.
வெள்ளையா, அதான் தாளம்பு.
இது கொஞ்ச நேரம் தின்றுருக்காங்க.
இந்தா அந்த இருக்கு பாருங்க, வெள்ளை வெள்ளையா.
ஆமா, அந்த இருக்கு, ஜூம் பண்ணுங்க, அதான் தாளம்பு.
இங்கே வாங்க, இங்கே காட்டுங்க.
இந்த வெள்ளையா இருக்குல்ல, இதுதான் தாளம்பு.
அந்த வெள்ளை வெள்ளையா இருக்காருங்க.
நல்லா தெரியுமாம்மா, எடுத்துங்களா?
இதெல்லாம் முன்ன பெட்டிக்குள்ள போடுவாங்க. இதுதான் சென்ட்டு. இங்க இருக்கு.
எப்படி தெரியுமா? இது வந்து இப்போ ஒரு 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 ஆள் வருது, ஈட்டி அள்ளிட்டு போகுது.
எங்கே இருக்கு? இங்கே வாங்க, குருத்து எடுத்தாரேன். இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க.
எனக்கு குருத்து வேணாம்டா, நீ தின்றா.
முக்க பிடிச்சி இழுத்த
ஏய், நீ திங்காத.
இதான் குருத்துதான்.
ஏய் வேணாம், அவனுக்கு கொடுக்காத. ஒவ்வொரு உடம்புக்கு ஒத்துக்கிற, ஒரு சில உடம்புக்கு ஒத்துக்கிறா. வேணாம், தீயா திங்கக்கூடாது.
பாம்பு இருக்குமா தாளம்பூ கிட்ட போனா?
மரத்துக்கே பாம்பு வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, இப்போ வந்து சுமித்ராக்கு ஒரு போடி.
அது நல்லா தான் இருக்கு. எவ்வளவு ஏ கவனமா இருங்க.
பாம்பு வரும்.
அதான்.
பூவை பறி.
ஏய், பூவை பறிச்சு மூக்கு.
ஏதோ பூச்சி நிக்கி மேல.
இது மோந்தெல்லாம் பார்க்க கூடாது, பூனாகம் இருக்கும்.
என்னன்னா?
பூனாகம். இதுதான் தாளம்பு. இது இப்படி எடுத்து பெட்டிக்குள்ளெல்லாம் போடுவாங்க, மணக்கும்.
அப்ப அதுல அந்த அந்த இது மாதிரி ஆமா, அது இது என்னது அப்ப?
முள்ளு முள்ளு.
எறும்பாய.
ஏதோ ஒரு பூச்சியா இருக்கு அதுல.
ஏ குருத்திங்கயா உனக்கு வேணுமா?
ஒன்று செத்து போகும்னு நினைக்கேன்.
இது தின்னது இல்லையா? 40 நேரம் இருந்துருக்கும்.
அந்த மேடு அதால குளிக்கிற இடம். அது குளம் தானே? அப்படித்தான்டா இருக்கும். அப்பதான் குளிக்கிறதுக்கு வரும்டா. அது பெரிய.
அது மலை மேலே இருக்கிறோம், மலைக்கு கீழே வீடுகள்.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீடுகள், இங்கிட்டு பாத்தீங்கன்னா காடுகள்.
இன்னும் ஒரு ரெண்டு
ஆனா இந்த ஊர்ல தீவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம் அதிகம். தென்னை மரம் உண்மையா ரொம்ப அதிகம். இங்க வந்து தேங்காய் நல்லா நிறைய கிடைக்கும், மலிவாவும் கிடைக்கும். ஆனா இப்ப இந்த ஊர்லயே தேங்காய் டாப் ரேட்டு இருக்கு. பாருங்க எவ்வளவு தென்னை மரம் நிக்குது.
கேக்கு கரையுது.
கேக் கரையுது, ஓடி அங்க கேக் வெட்டிடுவோம்.
முதல்ல கேக்கை வெட்டிக்கிறீங்க.
கேக்கு கரையுது.
சரி, ஒரு ஆள்.
அந்த கேக்கு ஃபுல்லா மண்ணா இருக்கு எல்லாம். இந்த
ஐயோ தாஸ்.
ஆ, லியோதா.
தெரியாது.
அட ரியோ வாங்கிட்டு எடுங்களா.
இந்த இவங்கள பாரு.
அடே அந்த நாயை விட்றா.
இந்த மெழுகுவர்த்தி கீழே வந்துட்டு.
என்னையா பண்ற?
அது கிடக்கட்டும்.
அத்தை கையில.
அதான் பூ இருக்குல்ல.
ஏய், கேம் கிரீம் வந்துட்டு.
உயிரோட இருக்கு பாப்பா ஏதோ. ஆமா, உனக்கு புடிங்க மாமா.
இந்தா மறுபடியும் அங்கிட்டு மண்ணா இருக்கு.
மண்ணு கேக்கு உருட்டி பெரட்டி அது அழகா நேரம் கொடுத்துருக்காங்க.
அந்த அட்டையோட ஏறுற அப்படி.
அது உள்ள உள்ளது அதை விடு.
ஏய், இப்படி வச்சு கொடுத்துருப்பாங்க.
ஆமா தவளுங்க, அது கேக்கு.
ஏ அது அப்படித்தான் இருக்கும்.
ஆஹா.
சரி, நீ உள்ள உள்ள மூடி தூக்கு. கேக்கு இங்க பாதி பெஞ்சுக்கு வந்துட்டு இருக்கு.
அட நீ ஏன்டா அவன் கமத்துற?
ஒருத்தன் கையில இருந்து பெரட்டி விட்டுருவான் போல.
இப்படி இப்படி எடுங்கடா உரிச்சு.
கேக்கு வந்தது நானும் என்னடா black ice cream cake black forest வாங்கிருக்காங்கடா.
சீ, நல்லாவே இருக்கு. ஒயிட் ஃபாரஸ்ட் நல்லா இருக்கு.
ஏய், அட்டையிலே வை தம்பி.
எடு, கையில எடு, கீழே வச்சு பிடிச்சிக்கிறோம்.
பேர் என்ன?
ரிஜாய்சி.
ம்.
Happy birthday Rejoice.
சரி, இவ்வளவு இது வந்து தீப்பெட்டி எடுத்து வந்தீங்களா யாருக்கு?
எடுத்துட்டு வந்தோம்னா.
அவ்வளவுக்கு மூளை இருக்கா?
இந்த அவன்கிட்ட இருக்கு.
குடு, கேட்டு தீப்பெட்டி குடு.
பத்தாங்கடா.
அவ தான் பத்த வைக்கணும்.
நீ தானே பத்த வைக்கணும்.
அவள்கிட்ட குடுறா.
அடே, ஸ்ப்ரே வெளிய எடுத்துட்டாங்க.
டேய், அவள்கிட்ட குடு.
அவ பத்த கூடாது மாமா.
ஊதணுமோ?
இதையும் அளக்குள் தெரிஞ்சுட்டப்பா.
இரு பாப்பா. Happy birthday.
அதே ஊதிட்டு இந்த இருக்கிற ரெண்டையும் ஊதி விடு.
ஊதி ஊதி பாப்பா.
இருக்கிற எல்லாமே.
Birthday to you.
ஏய், ஸ்ப்ரே அடிக்கிறான். வெட்டு வெட்டு.
Dear பாப்பா.
அடே அடே, கேக்க திங்கன்னு. நாசம் பண்ணிட்டாங்கடா. அடே, என் பொண்டாட்டி மேல இருக்குடா அடிச்ச.
மாமா, இவன் வாயில அடிக்கிறான்.
ஆ. வீடியோ ஓடிக்கிறது. ம்.
மொத்தமே கம்மியா தான் இருக்கு பிரேமே.
அது நல்லா குளுக்கணும்.
பர்த்டே.
இந்தாரு தீப்பெட்டி.
நாங்க கூட பிறந்த அண்ணனுக்கு கொடுத்துங்க ஃபர்ஸ்ட். அந்த அண்ணன். ஏம்மா, ஏன் சித்திக்கு கேக் வெட்டுங்க.
சித்தி கேக் விட்டு தீயமே.
கேக் இல்ல இல்ல, நல்லா வேலை.
சித்தி கேக் விட்டு. ஆ, விட்டு.
கத்தி கூட வைப்பேன்.
இவி, சித்தி கேக் விட்டு விடியா. அவன் விட்ட மாட்டான். காதுக்குள்ள போயிடுச்சு. அண்ணன் தங்கை பாசம் மீது. அதாவது வெள்ளையை நல்லா தெரியும். வெள்ளையுடைய தங்கச்சி தான் இன்னைக்கு ரிச்சாய்சிக்கு பிறந்த நாள். நிறைய பேருக்கு தெரியாது இந்த உண்மை.
பிறந்த நாள் செலிப்ரேஷன் பண்ணா கேக் அள்ளி க்ரீம் அள்ளி கன்னத்துல தடவணுமா?
ஏன், அது தடவக்கூடாது.
ம்ஹும்.
இந்தா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏய்.
அவ்வளோ முடியாது.
அவளை பாரு, தியாவை பாரு.
இந்தா சுமித்ரா, உன் தங்கச்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நம்ம இங்க வாருங்க மாட்டோம்.
ஏய், கேக்கு நல்லா இருக்கு, வீணாக்கிறாதியா.
அடே ட்ரெஸ்.
சொல்றா.
அட, இப்ப எதுக்கு மேல ராவுரியா?
பாப்பா பிறந்த நாள்ல.
இவளுக்கு யாரும் இந்த கண்டம் பண்ணுது?
ஆமாடா, இங்கடா.
இந்த ஊருக்கு கொஞ்சம் மார்க்கமா தான் இருக்காங்க பாரு, தேவையே இல்லை.
இது இப்படிலாம் பண்ண
ஏய், வீணாயிருமியா.
வீணாக்கூடாது.
ம்.
ஏவ, உனக்கு எத்தனை பேர் விஷ் பண்ணுங்க?
நார்மல்.
அவங்களுக்கு கேக் கொடுப்பியா? கொடுக்க மாட்டாங்க. எடுத்துக்கோங்க உங்களுக்கு.
பாப்பா, நீ சொல்லு.
Thanks.
ஆமா, இவங்களை Facebookல இவங்களுக்கு வந்து போஸ்ட் போட்டாச்சு. நிறைய பேர் விஷ் பண்ணிட்டாங்க. ஆளுக்கு சந்தோஷம் அடக்க முடியல, ஐயோ அப்படின்னு. கண்டிப்பா அந்த எல்லாருமே எல்லாரும் பாப்பீங்க. ஏன்னா பாப்பா பாப்பான்னு என்னால முடியல மாமா எனக்கு.
அவனுக்கு அதை ஒன்று எடுத்து கொடு.
மாமா, கேக் குழப்பு.
ம், சொல்லு. ஏய் ரா.
ம்.
எல்லாரும் பாப்பீங்க, என்னடா பாப்பா பாப்பான்னு சொல்றாங்க, ஆள் சைஸ் பெருசா இருக்காளே.
எங்களுக்கு பாப்பா, சின்ன வயசுல இருந்தே அது பாப்பா.
ஆமா, நாங்க பெருமா எங்க வீட்டுல வந்து லாஸ்டா பிறந்த பொம்பளை பிள்ளையா, அதனால எல்லாம் செல்லமா பாப்பா பாப்பான்னு சொன்னது இன்னும் பேர் மாறல.
கடைசியா பிறந்தது.
அவளுக்கு கல்யாணம் இருந்தாலும் பாப்பா தான் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்ல வச்சிருவோம்.
அவ புருஷனையும் பாப்பாவுமே சொல்ல வச்சிருவோம்.
அவ்வளவுதான். எல்லாரும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து மறக்காம விஷ் பண்ணிருங்க. அப்புறம் வந்து நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்லா முன்னேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிறைய பேர் அட்வைஸ் பண்ணிருங்க உங்களுக்கு.
ம்.
ஏன்னா இதோட வீட்டுல உட்காந்து சோறாக்கலாம்னு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai channel subscribe பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.